CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
மக்களவை உறுப்பினராக தான் தேர்வு செய்யப்பட்டால் தனது சம்பளம் முழுவதையும் ஏழை மாணவர்களின் கல்விக்காக செலவிடுவேன் என்று பாஜக வேட்பாளர் தமிழிசை தெரிவித்துள்ளார். தென்சென்னை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். இதற்காக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் அவர் தற்போது தென்சென்னை மக்களவை தொகுதிக்கு என அக்கா 1825 என்ற பெயரில் பிரத்யேக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் மக்களவை தேர்தலில் தென்சென்னை தொகுதியில் தான் வெற்றி பெற்றால் சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கோதாவரி ஆற்று நீரை சென்னைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய நீர்வள அமைச்சகம் மற்றும் மாநில அரசுடன் ஒருங்கிணைந்து தென்சென்னைக்கு உட்பட்ட பகுதியில் குடிநீர் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அம்மா உணவகங்கள் போல் ரயில் நிலையங்களில் மோடி உணவகங்கள் அமைக்கப்படும். சென்னை கடலூர் இடையே கடல்வழி போக்குவரத்து ஏற்படுத்தப்படும். இதன் மூலம் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தென்சென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் போதை மறுவாழ்வு மையம் ஏற்படுத்தப்படும். இளம் பெண் அரசியல்வாதிகள் ஊக்கப்படுத்தும் திட்டமாக வீரப்பெண் திட்டம் கொண்டுவரப்படும். பணிபுரியும் பெண்களுக்காக மோடி இலவச ஷேர் ஆட்டோக்கள் இயக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி மக்களவை உறுப்பினராக தான் தேர்வு செய்யப்பட்டால் தனது சம்பளம் முழுவதையும் ஏழை மாணவர்களின் கல்விக்காக செலவழிப்பேன் என்று உறுதியளித்துள்ள தமிழிசை, இது தென் சென்னைக்காக தமிழிசையின் கேரண்டி என்று குறிப்பிட்டுள்ளார்.